கந்துவட்டி புகாரில் கைதான சினிமா பைனான்சியர் போத்ரா குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். வட்டிக்கு பணம் கொடுத்து கந்து வட்டி கேட்டு கொலை மிரட்டல் விடுக்கிறார் என புகாரின் பேரில் சினிமா பைனான்சியர் முகுந்த் சந்த் போத்ரா மற்றும் அவரது மகன்கள் ககன் போத்ரா, சந்தீப் போத்ரா ஆகியோரை போலீசார் கைது செய்தனர். பின்னர் நுங்கம்பாக்கத்தைச் சேர்ந்த ஆனந்த்நாதர் என்பவர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் மூவரும் மீண்டும் கைது செய்யப்பட்டனர். இந்நிலையில் போத்ரா உடல்நலக்குறைவால் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டிருந்ததால் அவரது மகன்கள் இருவரையும் எழும்பூர் மத்திய குற்றப்பிரிவு நீதிமன்றத்தில் நீதிபதி கபீர் முன்னிலையில் போலீசார் இன்று ஆஜர்படுத்தினர். அவர்களை வரும் 11ஆம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்க மஜிஸ்ட்ரேட் கபீர் உத்தரவிட்டார். இந்நிலையில் போத்ரா மீது ஓட்டல் அதிபர் செந்தில் என்பவர் மூன்றாவதாக கந்துவட்டி புகார் ஒன்றை அளித்தார். இதையடுத்து போத்ரா மீது குண்டர் சட்டத்தில் நடவடிக்கை எடுக்க சென்னை மாநகர காவல் ஆணையர் விஸ்வநாதன் உத்தரவிட்டார். இதையடுத்து போத்ரா மீது குண்டர் சட்டம் பாய்த்துள்ளது.